நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, பிள்ளைகளின் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக நாம பணத்தையும் பொருளையும் சேர்த்து வைப்பதை காட்டிலும் அவர்களுக்காக கிருபையை சேர்த்து வைக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க எதை சேர்த்து வச்சிருக்கீங்க? பணத்தை சேர்த்து வச்சிருக்கீங்களா? பொருளை சேர்த்து வச்சிருக்கீங்களா? வீடு சொத்துவத்தெல்லாம் சேர்த்து வச்சிருக்கீங்களா? படிப்பு சேர்த்து வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் நல்லதுதான் உலக பிரகாரமா. ஆனா அவங்க நிற்பதற்கு கிருபையையும் உடன்படிக்கையையும் ஆண்டவரோடு கூட நெருங்கி வாசம் பண்ணுவதையும் நாம சேர்த்து வைக்கிறது ஒரு கடமையாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, 89வது சங்கீதத்திலே இதை குறித்து நாம் பார்க்க முடியும். முதல் 3 வசனங்களிலே கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன், உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன், தலைமுறை தலைமுறையாக அறிவிப்பேன் என்று சொல்லி, இரண்டாவது வசனத்திலே திரும்பவும் கிருபை என்றென்றைக்கும் ஸ்திரப்பட்டிருக்கும், உமது உண்மையை வானங்களிலே ஸ்தாபிப்பீர் என்றேன். என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவனோடே உடன்படிக்கை பண்ணி என் தாசனாகிய தாவீதை நோக்கி, வசனம் 4 என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்தி தலைமுறை தலைமுறையாக உன் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று ஆணையிட்டேன். கடவுள் சொல்றாரு, என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்துவேன், அது அசையாமல் இருக்கும், தலைமுறை தலைமுறையாக உன் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று சொல்லி. தாவீது ராஜாவின் பிள்ளைகள் ராஜாக்கள் மேல ராஜாக்கள் எழும்பினார்கள். அந்த சந்ததியிலே வந்த இயேசு ராஜாவும் இருக்கின்றார், ஸ்தாபித்தார் என்று நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரமில்லை பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்திலே 89வது சங்கீதத்திலே 19வது வசனத்திலிருந்து 37 வசனங்கள் வரை கர்த்தர் கொடுத்த வாக்குகளை, உடன்படிக்கையை நினைவு கூறுகின்றார். அதிலே பாருங்க, 20வது வசனத்திலே, என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த ஸ்தலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன், என் கை அவனோடே உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். 21 24 என் உண்மையையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும்.
28 என் கிருபையை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன், என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும். திரும்ப திரும்ப சொல்லுகின்றது, என் கிருபை என் உடன்படிக்கை, என் கிருபை என் உடன்படிக்கை. அந்த கிருபை இல்லைன்னா ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நாம விலக்கப்பட்டவர்களாக விழுந்து போகின்ற சந்ததிகளாக இருப்போம். ஆகவே என்னத்தான் பணம், பொருள், படிப்பு, அந்தஸ்து இதெல்லாம் இருந்தாலும் தேவனுடைய கிருபை நம் பிள்ளைகள் மீது தங்க வேண்டும். தேவனுடைய உடன்படிக்கை நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செழித்து இருக்க வேண்டும் என்று ஜெபிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த பிள்ளைங்க தவறு செஞ்சா கூட பாருங்க, 32 33 வசனங்களிலே அவர்கள் மீறுதலை மிலாற்றினாலும் அவர்கள் அக்கிரமத்தை வாதைகளினால் தண்டிப்பேன். ஆனாலும் 33 ஆனாலும் ஈவன் then என் கிருபையை அவனை விட்டு விலகாமலும் என் உண்மையில் பிசகாமலும் இருப்பேன். 34 என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். 36 அவன் சந்ததி என்றென்றைக்கும் இருக்கும், அவன் சிங்காசனம் சூரியன் போல எனக்கு முன்பாக நிலை நிற்கும் என்று சொல்லி பாருங்க, அவனுடைய சிங்காசனம் சூரியனை போல நிலை நிற்கும், சந்ததி என்றென்றைக்கும் இருக்கும். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, பிள்ளைகளின் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக நாம பணத்தையும் பொருளையும் சேர்த்து வைப்பதை காட்டிலும் அவர்களுக்காக கிருபையை சேர்த்து வைக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நான் எனக்கு மாத்திரம் இல்லாம முழங்காலிலே நின்று என் பிள்ளைகளை காப்பாற்றும் ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கான இந்த கிருபையை ஆண்டவரே அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும் என்று ஜெபிக்கும் பொழுது அவர்கள் நிலைத்திருப்பார்கள், செழித்திருப்பார்கள், ஆண்டவருடைய உடன்படிக்கையிலே இருப்பார்கள். அவர்கள் தவறு செய்தாலும் அவர்களை தண்டித்து கிருபை அவர்களை அரவணைத்துக் கொள்ளும். இந்த ஒரு நிச்சயத்தோடு கூட பிள்ளைகளுக்கு கிருபையை சேர்த்து வைக்க இந்த நாளிலே முடிவு செய்வோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி நம்முடைய பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய சந்ததிக்காக ஜெபிக்கின்றோம் கர்த்தாவே. நீர் உடன்படிக்கையின் தேவனாக இருக்கின்றீர். நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் கிருபை சூழ்ந்து கொள்ள அவர்கள் நிலைத்திருக்க கர்த்தாவே நீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.